விவஸ் Mahanadi promo. இந்த இடத்துல காவேரி இருந்துட்டு விஜயை பார்க்கலான்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் வெண்ணிலா பார்த்த பிறகு விஜயை பார்க்கணுன்ற ஆசை கூட காவேரிக்கு இல்லை. வெண்ணிலா தான் வந்து ஒய்ஃபு அப்படின்ற மாதிரி அவர் மனசில் நினச்சிட்டு இருக்காரு. அப்போ நான் நான் யாருன்னு கூட வந்து அவர் மறந்துட்டார் வெளியில வந்த பிறகு. இனி வந்து அவர் கால் பண்ணுவார்னு நான் நம்ப வேண்டான்னு சொல்லிட்டு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு காவேரி போயிடுறாங்க. விஜய் வந்து ஆஃபீஸ் போகிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு மறுபடியும் காவேரி வந்திருப்பாங்கன்ட்டு எல்லா இடத்துக்குமே வந்து தேடி பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தா காவேரி இருக்கிறதுல உடனே வந்து காவேரி எங்கே போனான்ட்டு ஒன்றுமே தெரியலையேன்ட்டு எல்லா இடத்துலையும் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. ஆனால் எங்கே பார்த்தாலே காவேரி இருக்கிறதுல. அப்புறம் வீட்டுக்கு வந்து கதறி அழுத்திட்டு இருக்காங்க. தாத்தா இருந்துட்டு இதே விஜய் என்ன ஆச்சுன்றாங்க. தாத்தா காவேரி எங்கே போனானே தெரியல தாத்தான்றாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்க, அவ இது மாதிரி ஆஃபீஸ்க்கு தாண்டா கிளம்பி போனான்றாங்க. தாத்தா நான் ஆஃபீஸ்க்கு தான் போனேன், அங்கே எவ்வளவோ நானும் தேடி பார்த்தேன் தாத்தா, எங்கே தேடி பார்த்தாலுமே வந்து காவேரி கிடைக்கல தாத்தான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நைட் டைம் ஆயிடுச்சு, இப்போ அவ எங்கே போயிருப்பான்றாங்க. டேய் கவலைப்படாத, கொஞ்சம் பயப்படாதடான்னு சொல்லிட்டு அப்புறமா விசாரிக்கிறாங்க. அப்புறம் வெண்ணிலா இருக்கிற ஹாஸ்பிட்டல் இருக்குன்றாங்க. நர்ஸு கால் பண்ணுவாங்க. அங்கே யாராச்சும் வந்து வெண்ணிலா பார்த்தாங்களா? ஆமாம் சார், ஒரு லேடி வந்து பார்த்தாங்க, எப்படி இருந்தாங்கன்றாங்க. அவங்க பேர் கூட வந்து காவேரின்னு சொன்னாங்க சார். அப்புறம் என்ன ஆயிடுச்சு, பார்த்துட்டு போயிட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க நடந்துச்சு சொல்கிறாங்க. இதனால காவேரி எங்கேயாச்சும் போயிட்டு இருப்பாளான்னு ஃபீல் ஆகுறாங்க விஜய். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.